கண்ணதாசனை பற்றி பேசுவது என்பது என்னளவில் ஒரு சுகானுபவம். அது நான் நாள் முழுவதும் பேசுவேன், நாள் முழுவதும் பேசுவேன். இப்பொழுது கண்ணதாசன் கவிதைகளை பற்றி மட்டுமல்ல, கண்ணதாசன் திரைப்பட பாடல்கள் அறுபதுகளிலிருந்து எழுபது வரையில் கண்ணதாசன் எழுதிய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பாடல்கள் அனைத்தையும் நான் அறிவேன். அந்த பாடல்களிலேயே நான் கரைந்து போனவன். ஆனால் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. ஒரு பத்து நிமிடத்தில் கண்ணதாசனை நான் முழுவதுமாக உங்களிடம் சேர்த்து முடிக்கிறேன். நண்பர்களே, கண்ணதாசனை பொறுத்தவரையில் எனக்கு என்ன, இந்த மண்ணை சார்ந்தவன். ஆனால் பைபிளில் ஒரு வாசகம் உண்டு, கர்த்தர் சொல்வதாக, எந்த இடத்திலும் பிறந்த இடத்தில் பெருமக்கள் போற்றப்படுவதில்லை என்று. நான் பிள்ளையார்பட்டிக்கு, நான் சொல்வது ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு பிள்ளையார்பட்டிக்கு வந்தேன். காரைக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில் பேசினேன். பிள்ளையார்பட்டிக்கு வந்துவிட்டு அங்கேயே பக்கத்தில் கண்ணதாசன் பிறந்த சிறுகூடல்பட்டி இருக்கிறதே, அங்கே சென்று பார்க்கலாமே என்று நினைத்தேன். சிறுகூடல்பட்டிக்கு சென்றேன். நான் சென்ற பொழுது ஒரு மனிதன் சைக்கிளில் போய் கொண்டிருந்தார். நான் சென்ற காரை நிறுத்திவிட்டு அவரிடம் கேட்டேன், ஐயா, இங்கே கண்ணதாசனுடைய வீடு எங்கே என்று. அவர் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை, சைக்கிளை நிறுத்தவில்லை. சைக்கிளை ஓட்டியபடியே அந்த குடிகார பையலையா, அது அந்த பக்கம் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு போய் கொண்டே இருந்தார். என் நெஞ்சே வலித்தது. அவன் பிறந்த மண்ணில் அவனை ஒரு குடிகார கவிஞனாக மட்டும்தான் அந்த மனிதனால் பார்க்க முடிந்திருக்கிறது. கண்ணதாசன் இறந்த பொழுது எத்தனையோ பேர் இரங்கற் செய்திகள் வழங்கினார்கள். ஆனால் ஜெயகாந்தனை போல் இரங்கல் செய்தி வழங்கியவன் எவனுமே கிடையாது. ஜெயகாந்தன் சொன்னார், ஒரு கவிஞனுக்குரிய முழு பலமும் முழு பலவீனமும் நிறைந்தவன் கண்ணதாசன். கண்ணதாசன் வாழ்ந்த வரை அவனுடைய பலமும் பலவீனமும் பேசப்பட்டது. கண்ணதாசன் சென்று விட்டான், இனி அவனுடைய பலம் மட்டுமே பேசப்படும். பலவீனங்கள் பேசப்படாது, பலம் மட்டுமே பேசப்படும். அவன் தமிழை திரைப்படத் துறையில் தவம் போல் வளர்த்தவன். அவன் எழுதி வைத்த சாதாரண சினிமா பாடல்களிலே கூட புதிய புதிய அர்த்தங்களை இனிமேல் தமிழர்கள் கண்டெடுக்கப் போகிறார்கள் என்று ஜெயகாந்தன் சொன்னார். அதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடக்கிறது. நான் உலகம் முழுவதும் செல்கிறேன். என்னுடைய ஆதர்சமாக இருக்கக்கூடிய பாரதியை பற்றி பேசினால் ஆயிரம் பேர் கூடியிருப்பார்கள். வள்ளுவரை பற்றி பேசினால் ஐநூறு பேர் தான் கூடுவார்கள். சிலப்பதிகாரத்தை பற்றி பேசினால் முன்னூறு பேர் கூடுவார்கள். புறநானூறு குறித்து நான் பேசினால் ஒரு இருநூறு பேர் கூடுவார்கள். புரிகிறதா உங்களுக்கு தமிழுடைய ரசனைக்கு? ஆனால் உலகத்தின் எந்த இடத்திலும் கண்ணதாசனை பற்றி பேசினால் ஐயாயிரம் பேர் கூடுகிறான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
எந்த நாட்டிலும் ஐயா நாம் ஒரு இடத்திற்கு செல்லலாம் என்று என் காரை ஏற்றிக்கொண்டு உடனே அவன் போடுவான், ஒரு ஒரு அந்த இசை குறுந்தகடை போடுவான். அது கண்ணதாசன் பாடலாகத்தான் இருக்கும். காரணம், கண்ணதாசனுடைய பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதனுடைய சொந்த அனுபவத்தையும் சுமந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அந்த பாடலின் வெற்றி. நிலை கண்ணாடிக்கு முன்னால் போய் நின்றால் என்னுடைய முகம் தெரிவது போலத்தான் கண்ணதாசனுடைய எந்த பாட்டை நீங்கள் கேட்டாலும் அவனவன் சொந்த முகமும் அதிலே சுய தரிசனம் தரும். அதுதான் அங்கே சிறப்பு. காரணம், கண்ணதாசனே சொல்கிறான், நான் அறிவியல் மேதை இல்லை, நான் ஓர் அனுபவ மேதை என்கிறான். நான் ஒரு அனுபவ மேதை. அதை எவ்வளவு அழகாக கவிதையில் சொல்கிறான் தெரியுமா? இப்படியெல்லாம் ஒருவன் தன் பலவீனத்தை சொல்ல மாட்டான். கண்ணதாசன் சொல்கிறான், ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், காற்றிலும் பறந்தேன், கல்லிலும் நடந்தேன், ஊற்று புனலினில் ஒளியினை கண்டேன், மாற்று பொன்னில் மாசினை பார்த்தேன், பார்த்தது கோடி, பட்டது கோடி, சேர்த்தது என்ன சிறந்த அனுபவம். அனுபவம் தான் அவனுடைய பாடல்களுடைய அடித்தளமாக இருக்கிறது. நீங்கள் ரெண்டு விதத்தில் பாருங்கள். ஒரு பக்கம் அவன் கவிதை, இன்னொரு பக்கம் அவனுடைய திரைப்பட பாடல். கருப்பு ரத்த திலகம் படத்தில் அவனே நின்று கொண்டு அவனே பாடுவதாக அந்த பாடல், ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்ற பாடல். அந்த பாடல் வரிகளை பாருங்கள். காவிய தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெரும் தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. இது ஒரு திரைப்பட பாடலில் தானே நின்று தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்துவது. கவிதை உலகத்தில் தன்னை அவன் எப்படி இனம் காட்டுகிறான் தெரியுமா? அதுபோன்று ஒருவன் அப்படி ஒரு கவிதையை தந்ததாக எனக்கு தகவலே இல்லை. கால கணிதம் என்று ஒரு கவிதை. அந்த கவிதையை கண்ணதாசன் சொல்கிறான், தன்னை பற்றி சொல்கிறான். கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன், புவியில் யானுமோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலை மிகு பொருள் என் செல்வம், இவை சரி என்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதென் வேலை, ஆக்கல் அழித்தல் அழித்தல் மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக, செல்வர்தம் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன், பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்ந்து வாய்ப்புறம் தேனை ஊர்ப்புறம் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்ல. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். எவனாவது இப்படி எழுதி நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அந்த ஆளுமை. ஒரு சாதாரண சினிமா பாடல் தான் லட்சுமி கல்யாணம் என்ற படம். எத்தனை பேர் பார்த்திருப்பீர்கள் எனக்கு தெரியாது. அந்த படத்தில் எல்லா பாடலுமே அற்புதம். ராமன் எத்தனை ராமனடி என்ற ஒரு பாடலைத்தான் திரும்ப திரும்ப நீங்கள் பேசிக் கொண்டிருப்பீர்கள். அதில் ஒரு பாடல் சிவாஜி கணேசன், அதாவது டயோஜெனிஸ் என்கிற கிரேக்க ஞானி, கடை தெருவில் பகல் நேரத்தில் சுட்டெரிக்கும் வெயிலில் தீப்பந்தத்தை பிடித்து கொண்டு சென்றான். எதை தேடுகிறாய் என்றால் மனிதனை தேடுகிறேன் என்று சொன்னான் இல்லையா? அதை உள்வாங்கிக் கொண்டு எழுதுவான். யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே, இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே, இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே ஞானம் பண்பு மானம் கொண்ட மனிதனை காணவில்லையே.
சிரிப்பினில் மனிதன் இல்லை, அழுகையில் மனிதன் இல்லை, உள்ளத்தில் மனிதன் இல்லை, உறக்கத்தில் மனிதனுண்டு. வாழும் மிருகம் தூங்கும் தெய்வம் நடுவே மனிதனடா, எங்கோ ஒருவன் இருந்தால் அவனை உலகம் வணங்குமடா என்பான். இந்த மாதிரியான ஆளுமை மிக்க பாடலெல்லாம் எவனும் எழுத முடியாது. நான் கவிதைகளை நிறைய உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை, நீங்கள் கேட்ட பாடலையே சொல்கிறேன். நீங்கள் கவலை இல்லாத மனிதன் என்று ஒரு படம் எடுத்தார். அப்பொழுதுதான் அவருக்கு எல்லா கவலைகளும் ஒன்றாக வந்து சேர்ந்தன. ஆனால் இந்த கவலை இல்லாத மனிதன் உள்ள ஒரு பாடல் ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது நான் அந்த youtube இல் போட்டு கேட்பேன். கேளுங்கள். எத்தனையோ குத்து பாடல்களை கேட்டு கேட்டு ரத்தம் வடிகிறதே காதுகளில் இப்பொழுது. கேளுங்கள். நீங்கள் அதில் ஒரு அழகு இருக்கிறது, அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. ஷெல்லி என்கிற மகத்தான கவிஞன், ஆங்கில கவிஞன், அந்த ஷெல்லி தன்னுடைய சோகம் முழுவதையும் சொல்லி புலம்புவான் கவிதையில். Lift me as a wave, a leaf, a cloud. I fall upon the thorns of life, I bleed என்பான். மேகமே, என்னை ஒரு அலையைப் போல் இலையைப் போல் சுமந்து செல், நான் வாழ்க்கை முட்களின் மீது விழுந்து ரணப்பட்டு கிடக்கிறேன் என்று புலம்புவான் ஷெல்லி. ஆனால் கவிதையில் Kannadasan புலம்பி இருக்கிறான். என்னை அழவிடு, என்னை அழவிடு, அன்னை என்னை அழவே படைத்தாள். வானம் அழுவது மழை எனும் போது, வையம் அழுவது பனி எனும் போது, கானம் அழுவது கலை எனும் போது, கலைஞன் அழுவது கவிதையாகாதோ, என்னை அழவிடு என்று பேசியவன் Kannadasan. பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்றிச் சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்துளே அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுது விட்டேன் என்று சொன்னவன் Kannadasan. சீசரை பெற்ற தாயும் சிறப்புற பெற்றாள், நாசரை பெற்றதாயும் நலம் பெற பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள் என்று புலம்பியவன் Kannadasan. ஆனால் அந்த Kannadasan ஒரு திரைப்பட பாடல் எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்கிறான் என்று பாருங்கள். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே.
ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. அதில் அழகு, இலக்கிய நயம். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். அடுத்த கவிதை தான் அந்த அந்த பாடலின் கடைசி சரணம் தான் அற்புதம். அத்தனை வேதங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் உபனிஷதங்களும் சொல்லக்கூடிய செய்தி எதுவோ அவை அனைத்தையும் இந்த ஒரு ரெண்டு வரியில் அடக்கி விடுகிறான் ஒரு சாதாரண சினிமா பாடலில். அதுதான் Kannadasan. அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். இந்த ரெண்டு வரியை யோசியுங்கள். உலகத்திலேயே எது அறிவு தெரியுமா? எனக்கு புறத்தே இருக்கக்கூடிய அனைத்தையும் அறிவதற்கு பெயர் அறிவு அல்ல, அது வெறும் தகவல், இன்ஃபர்மேஷன். எது உண்மையான அறிவு? என்னை அறிவதுதான். அதனால் தான் விவேகானந்தர் செல்லுகிற இடமெல்லாம் நோ தை செல்ஃப் என்றார், நோ your self, உன்னை நீ அறி என்றார். இங்கே சொல்கிறான் Kannadasan, அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். இன்பத்தை தேடுகிறீர்களே, மகிழ்ச்சியை நாடுகிறீர்களே. சாவித்திரி என்று ஒரு படம் பல பேர் பார்த்திருக்க மாட்டீர்கள். யாரும் பார்க்காத படத்தை தான் நான் தேடி தேடி பார்ப்பேன். ஏனென்றால் யாரும் பார்க்கவில்லை என்றால் சத்தியமாக அது நல்ல படமாக இருந்து தீரும் என்பது எனக்கு தெரியும். அதனால் இந்த படத்தை பார்ப்பேன். இந்த சாவித்திரி என்ற ஒரு படம், இன்றைக்கு ஒரு நடிகை நடிக்கிறார் கீர்த்தி சுரேஷ், அவருடைய தாயார் நடித்த நடித்த படம் அது. அந்த படத்தில் என்ன பெண் மக்கள் எல்லாம் இந்த பாடலெல்லாம் கேட்க வேண்டும், நீங்கள்லாம் கேட்க வேண்டும். உங்களுக்காக எவ்வளவு பாடல் அவன் எழுதி வைத்திருக்கிறான். வாழ்ந்தால் உன்னோடு வாழ்ந்திருப்பேன் என்று வனம் புகுந்தாள் சீதை. வாழ்ந்தால் உன்னோடு வாழ்ந்திருப்பேன் என்று வனம் புகுந்தாள் சீதை. அந்த மங்கையின் வழி கண்டு வாழ்வதில் சுகம் உண்டு, இலக்கியம் அவள் பாதை. ஒரு இடத்தில் சொல்லுவார் Kannadasan உரைநடையில், இளைஞனே காதலிப்பது என்று நீ முடிவெடுத்து விட்டால் முதலில் கம்பராமாயணம் படி. கம்பராமாயணத்தை படித்து விட்ட பிறகு சீதையின் பெருமையை அறிந்து சீதையைப் போல ஒரு பெண்ணை பார்த்து காதல் செய் என்பார் Kannadasan. ஏனென்றால் சீதையினுடைய வாழ்வே ஒரு இலக்கியம். வாழ்ந்தால் உன்னோடு வாழ்வேன் என்று வனம் புகுந்தாள் சீதை. அந்த மங்கையின் வழி கண்டு வாழ்வதில் சுகம் உண்டு, இலக்கியம் அவள் பாதை. அதுல ஒரு அழகான இடம், திரும்ப திரும்ப நான் சிலிர்த்து போகிற இடம்.
இதுவே சுகம் என்று எண்ணிவிட்டால் போதும், அதுவே சுகமாய்விடும். இன்பமும் துன்பமும் வெளியினில் இல்லை, இதயத்தில் உருவாகிடும். இதுதான் உபனிஷதத்தின் சாரம். Happiness comes not from without but from within. மகிழ்ச்சி என்பது வெளியே இருந்து உள்ளே வருவதல்ல, உள்ளுக்குள் ஊற்றெடுப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இதுவே சுகம் என்று எண்ணிவிட்டால் போதும், அதுவே சுகமாய்விடும். இன்பமும் துன்பமும் வெளியினில் இல்லை, இதயமே உருவாக்கிடும். இப்படி நம்பிக்கையை ஊட்டக்கூடிய பாடல்கள் எத்தனை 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 பாடல்கள். காலமகள் கண்திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. எப்பொழுதெல்லாம் உங்களுக்குள் சொல்ல முடியாத சோகம் கவிந்து விடுகிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றும் செய்யாதீர்கள். எல்லா விளக்குகளையும் அணைத்து விட்டு நீங்கள் உட்கார்ந்தபடி அந்த youtube இல் இந்த பாடலை மட்டும் போட்டு அந்த பாடலோடு நீங்கள் கொஞ்சம் பயணித்து பாருங்கள். அது தருகிற நம்பிக்கையே அலாதியானது. கால மகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா. சின்ன அதில் அழகு என்ன தெரியுமா? சின்ன சின்ன துன்பம் எல்லாம் என்ன என்ன கூடுமடா. துன்பத்தை நீ நினைக்க நினைக்க கூடுமே தவிர குறையாதே. பிறகு ஏன் அந்த துன்பத்தில் நீ நினைந்து நினைந்து துவண்டு போகிறாய்? சின்ன சின்ன துன்பம் எல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும். இருளினிலும் வழி தெரியும், ஏக்கம் ஏனடா தம்பி தூக்கம் கொள்ளடா. கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனி இருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம், நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பினிலே ஒளியை உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா? எப்படிப்பட்ட பாடல் அது! ஒரு அங்க இனமானவன் தான் பாகப்பிரிவினை படம் பார்த்தீர்களா? ஆனால் எத்தனை மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்காகவே எழுதப்பட்ட பாடல் அது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? அதில் ஒரு அழகு, யோசித்து பாருங்கள். கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா?
வானத்தில் அது பாட்டு நிலா போய் கொண்டிருக்கிறது. அதை எப்படி அவன் கற்பனை செய்கிறான் பாருங்கள். கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? இரு கைகளை கொண்டு அனைத்து காதல் தரவில்லையா? கைகளை கொண்டு காதல் தருகிறதா? எனவே கால் இல்லை என்பதற்காக வருந்தாதே, கை இருக்கிறதே என்பதற்காக மகிழ்ச்சி அடை என்று பேசுகிற பாடல்கள் எத்தனை. படித்தால் தான் வெற்றி என்று சிந்திக்கக்கூடிய நம்மிடையே படிக்காதவனுக்காக அவன் எழுதி வைத்த பாடல் எது? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மனிதர்களும் பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. அதில் ஒரு அழகு பார்த்தீங்களா? படித்ததனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படிக்காதா மேதையாவீங்க, படிச்சா நீங்க அறிவாளி ஆகலாம், ஞானி ஆக முடியாது. அதை பற்றி நான் விளக்குவதென்றால் நேரம் அதிகமாகும். அதில் சொல்றான், வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா, வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா, சோலையெல்லாம் படித்ததில்லை நிழல் கொடுக்க மறந்ததா, சுதந்திரமாய் பாடி வாழும் குயிலும் பாடம் படித்ததா, இதெல்லாம் பாடமா படித்து விட்டு வந்தது என்று கேட்பது போல ஏராளமான பாடல்கள். நிறைவாக சொல்கிறேன். எனக்கு நிரம்ப பிடித்த கண்ணதாசனுடைய பாடல்களுக்குள்ளே ஒரு லாஜிக் இருக்கும், ஒரு சைக்கலாஜிக்கல் டச் இருக்கும். இதை மட்டும் நான் சொல்லிவிட்டு போகிறேன். நீங்கள் ஒரு பாடல் கேட்டுங்கள். வாலியே திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறார். நான் திரைப்படங்களில் பாடல் எழுதுவதற்காக முனைப்பாக ஸ்ரீரங்கத்தை விட்டுவிட்டு சென்னைக்கு வந்தேன். பல்வேறு ஸ்டுடியோக்களில் சுற்றி திரிந்தேன், பட தயாரிப்பாளர்களை சந்தித்தேன், இசையமைப்பாளர்களை பார்த்தேன். சரியான வாய்ப்புகள் கிடைக்காத நிலையில் தோல்வியுற்ற மனிதனாக மீண்டும் திருவரங்கம் செல்வதை விட தற்கொலை செய்து கொள்வது மேல் என்று நினைத்தேன். அப்படி நான் நினைத்த பொழுதுதான் காற்று ஒரு பாட்டை என் காதுக்குள் கொண்டு வந்து சேர்த்தது. அந்த பாட்டு தான் எனக்கு மறுபடியும் ஒரு நம்பிக்கையை ஊட்டியது. அதன் விளைவுதான் இன்றைக்கு வெற்றி பெற்ற கவிஞனாக நான் நிற்கிறேன் என்றாரே. அந்த பாட்டு வேறொன்றும் இல்லை. மயக்கமா, கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. அதில் அழகு என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு விளம்பரம் போடுவான், தலைவலியா? ஆமாம். மார்பு வலியா? ஆமாம். முதுகு வலியா? ஆமாம். அதற்கு என்ன பயன்? அமிர்தாஞ்சனம் தடவுங்கள். தலைவலிக்கும் அமிர்தாஞ்சனம், மார்பு வலிக்கும் அமிர்தாஞ்சனம், முதுகு வலிக்கும் அமிர்தாஞ்ச அமிர்தாஞ்சனம் தடவு. அதே மாதிரி கண்ணதாசன் உங்களுக்கு எப்படி எளிமையா சினிமா பாடலில் சொல்கிறார், அதுதான் சினிமா பாடலில் கண்ணதாசன் சாதனை. மயக்கமா? ஆமாம். கலக்கமா? ஆமாம். மனதிலே குழப்பமா? ஆமாம். வாழ்க்கையில் நடுக்கமா? அட ஆமாய்யா. இப்ப என்ன சொல்ற? அடுத்த வரிதான் அழகு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், ஒன்னு ரெண்டு இல்லை. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். இப்ப இந்த இந்த இதில் இருக்கிற ஒரு லாஜிக், இதில் இருக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் டச்சை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, திடீரென்று ஒரு மனிதர் உள்ளே வருகிறார். கோவிந்தசாமி இங்கே யார் என்று குரல் கொடுக்கிறார். நான் தான் கோவிந்தசாமி என்று நீங்கள் எழுந்து நிற்கிறீர்கள். என்னையா உன் வீடு அங்கே பற்றி எரிகிறது, நீ இங்கே உட்கார்ந்து தமிழருவி மணியன் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறாய். என் வீடு பற்றி எரிகிறதா? உடனே நெஞ்சில் அறைந்து கொண்டு அலறி துடித்து கோவிந்தசாமி ஓடுகிறார். ஓடும் பொழுதே புலம்புகிறார், ஆண்டவனுக்கு கண்ணில்லையே, எல்லா சோதனைகளையும் எனக்குத்தானே வைக்கிறான், என் வீடுதானா எரிய வேண்டும் என்று ஓடுகிறான். எதிரே குப்புசாமி வருகிறார். வந்த குப்புசாமி பார்க்கிறார், என்ன கோவிந்தசாமி வேகமாக ஓடுகிறீர்கள்? என் வீடு பற்றி எரிகிறதாம் ஒருவன் சொன்னான், அதுதான் ஓடுகிறேன். அடப்பாவி, உன் வீடு மட்டுமா பற்றி எரிகிறது, தெருவே எரிகிறது. தெருவே எரிகிறதா? Very good. தெருவே எரிகிறதா? வீதியில் நிற்கப் போவது நான் மட்டும் இல்லை, என்னோடு ஒட்டுமொத்த தெருவே நிற்கப் போகிறதா? மகிழ்ச்சி. இங்கே யோசியுங்கள், நான் மட்டும்தான் துன்பத்தை அனுபவிக்கிறேன் என்று நினைக்க நினைக்க துன்பத்தின் கனம் கூடும். என்னை போல் எல்லோரும் துன்பத்தில் துடிக்கிறார்கள் என்ற நிலை வந்துவிட்டால் தானாகவே அந்த கனம் குறைந்துவிடும். அதைத்தான் அவன் வாசல் தோறும் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். அதில் எவ்வளவு அழகாக ஒரு இலக்கியன், ஒரு இலக்கிய சேவை, அது ஒரு இலக்கிய சேவையை தொடர்ந்து நடத்தியவன் திரைப்பட பாடல்களில் Kannadasan. தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகமகிழ்க என்று குமரகுருபரர் சொன்னார் என்று சொன்னால் எத்தனை பேருக்கு புரியும்? தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகமகிழ்க குமரகுருபரர் சொன்னார். புரிந்ததா உங்களுக்கு? அதை Kannadasan எப்படி கொடுக்கிறான்? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. கடைசி மனிதனுக்கும் இது சென்று சேர்ந்து விடுகிறதே. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அம்பொழுக, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, இரு கைத்தலம் மேல் வைத்து விம்மி விம்மி அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே என்று நான் சொன்னால் எத்தனை பேருக்கு புரியும்? அத்தம் என்ற வார்த்தைக்கே பொருள் புரியாதே.
அத்தம் என்றால் பொருள். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. விம்மி அழுகின்ற மனைவி எங்க? இதை எவ்வளவு அழகா இந்த பாடலை ரொம்ப அழகா கொண்டு வரான். இதைக்கு ஒரு மொழிபெயர்ப்பா கண்ணதாசன் கொடுக்கிறான். அதை எவ்வளவு அழகா பூச்சூட்டி அதற்கு என்ன, அதற்கு வண்ணம் தீட்டி எப்படி உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறான். ஆடிய ஆட்டம் என்ன, ஆடிய ஆட்டம் என்ன, கூடிய கூட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன தொடங்குகிறான். பிறகு எப்படி ஆரம்பிக்கிறான்? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அத்தமும் வாழும் அகத்து மட்டே என்றால் புரியாது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று ஏராளமாக இந்த மண் சார்ந்து மக்களுக்கு நம்பிக்கை நாற்றங்கால்களை கொடுத்த, வாழ்வின் சகலவிதமான தளங்களையும் தொட்டு துலக்கிய கண்ணதாசனின் பாடல்கள் பற்றி இன்னொரு முறை விரிவாக நான் பேசுவேன். நன்றி, வணக்கம்.